ஆம், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஆம், என்னோட முதல் படத்தோட ரிலீஸ் ஆக போகுது. ஆம், ஒரு வருஷம் முன்னாடி என்கிட்ட யாராவது ஒரு தரமான படத்தில் நீங்கள் ஃபீமேல் லீடாக ஒரு ஃபீமேல் லீடாக நடிச்சிருப்பீங்க நடிப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு நான் என்னோட star டீமுக்கும் என்னோட ஃபேமிலிக்கும் தான் thank you சொல்லணும். Um, அது மட்டும் இல்லாமல் என்னோட தாய்மொழியான தமிழில் ஒரு படம் பண்ணுறதுக்கும் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் பண்ணுறதை நினச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Um, I'm going to make this speech short. I just want to thank a few people. Um, I want to thank uh, my producers, Mister Mister Rupak and Mister Sagar from Riceys Productions and Mister B V S N Prasad sir uh, for giving me this incredible opportunity and for believing in me. Um, இவ்வளோ ஒரு நல்ல படத்தில் எவ்வளோ பெரிய ரோல் ப்ளே பண்ணாலுமே அதில் என்னமோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. So thank you so much for this particular opportunity. The next most important person I would like to thank is Ilan sir. நான் எப்படி பார்க்குறேன்னா, நான் ஒரு ஆக்ட்ரஸாக மாறினேன்னா நான் இளன் சாரோட கைடன்ஸ்க்கு கீழே தான் நான் ஒரு ஆக்ட்ரஸாக மாறினேன்ற மாதிரி தான் நான் என்னையே பார்க்குறேன். ஸோ உண்மையாகவே நான் உங்ககிட்ட இருந்து நிறையாவே கற்றுக்கிட்டேன். So thank you so much, Ilan sir.